சேந்தமங்கலம் எரும்பப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் குடிநீர் வழங்கப்படும் என்று மாநிலங்களவை உறுப்பினரும் திமுக கழக மாவட்ட செயலாளருமான கே ஆர் என் ராஜேஷ்குமார் உறுதியளித்துள்ளார். நாமக்கல் மக்களவை தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் வி எஸ் மாதேஸ்வரன் நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அவரை ஆதரித்து எரும்பப்பட்டி, புதுச்சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் கே ஆர் என் ராஜேஷ்குமார் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அரசு செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்களை எடுத்துரைத்தும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கியும் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கு இலவச பேருந்து வசதி, புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் ஏழை எளிய மக்களுக்காக நிறைவேற்றி வருவதாக கூறினார்.
நாங்க மகளிர் உரிமை தொகை ஆயிரம் கொடுக்கிறோம், பெண்களுக்கு இலவச பஸ் பயணம், காலை சிற்றுண்டி திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, இன்னைக்கு என்னென்னமோ சொல்லலாம். ஆனா அதுக்கெல்லாம் முத்தாய்ப்பா இருக்கிறது ஏழை எளிய மக்களுக்கு தவிச்ச வாய்க்கு முதல்ல தண்ணி கொடுக்கணும். அதுதான் ஒரு அரசாங்கத்துடைய கடமை. அந்த கடமையை தான் செஞ்சிட்டு உங்ககிட்ட வந்து நெஞ்சை நிமிர்த்தி கேட்கிறோம், எங்களுக்கு ஒரு வாக்களியுங்கள், நாங்கள் உண்மைதான் பேசுவோம், உங்களுக்காக தான் பேசுவோம் என்று சொல்லி உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். இன்றைக்கு இந்த பிரச்சார பயணத்திலே மேற்கொண்டு எங்களோடு காலையிலிருந்து இதுவரை உணவு கூட அருந்தாமல் மணி பத்து மணி பதினோரு மணி ஆகுது. காலை ஏழு மணியிலிருந்து இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வீரபாண்டி பிரபு அவர்களுக்கு உங்கள் அனைவர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.